தனுசுராசிக்காரர்களுக்கு மிகவும் பலமாக 2025 ஜூலை மாதம் நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி வக்ரகதிக்கு திரும்பி அசுரவேகமெடுத்து பயணிக்கப் போவதால் உங்களுக்கு எப்பேற்பட்ட மாறுதல்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகிறது என்பதை பற்றி துல்லியமாக தெள்ளத்தெளிவாக பார்ப்போம். இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தையும் ஒன்பதாமிடமான லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தையும் ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 12ஆம் இடத்தையும் மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய சக்தி வாய்ந்த பார்வைகளால் பார்த்து பலமுள்ளதாக மாற்றியமைக்கிறார். சனியின் சஞ்சார அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் பல்வேறு விதங்களில் முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சி யோகங்களும் பணவரவுகளும் இந்த நேரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய சனி இந்த தருணத்தில் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை பார்த்து பலப்படுத்துவதால் உங்களுடைய பரம்பரை பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த எல்லாவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் முழுவதுமாக தீர்வு காணப்படுவதற்கான அதிர்ஷ்டங்களும் அவை உங்களுக்கு லாபகரமாக அமைவதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் லக்ஷ்மிஸ்தானத்தை சனி வக்ரகதியில் பலமாக பார்வையிடுவதால் பல்வேறு விதங்களில் நன்மைகள் நிறைந்த யோக பலன்களும் அதிர்ஷ்ட நிகழ்வுகளும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சனி செலவுஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்தையும் பார்த்து பலப்படுத்துவதால் உங்களுக்கு வீண்விரய பணம் சார்ந்த நிகழ்வுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய பணவிரயங்கள் சுபச்செலவுகளாக மாறுவதற்கான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. அந்நிய கிரகமான சனி வக்ரநிலையில் வெளிநாட்டுக்காரரான தன்னுடைய நண்பரான ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையோடு ராசிக்கு மூன்றாமிடமான தைரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பயணிப்பதால் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிச்சயமாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த சஞ்சார அமைப்பாக கண்டிப்பாக அமைந்துள்ளது. எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு வெளிநாட்டு விஷயங்கள் சாதகமாக அமையும். அந்நியர்களால் ஆதாயங்கள் நிறைந்து கிடைக்கும். அந்நிய உறவுகளால் நல்லபல முன்னேற்றங்களும் யோகபலன்களும் நிறைந்து உண்டு. ராசிக்கு 12ஆம் இடமான வெளிநாட்டு ஸ்தானத்தை அந்நிய கிரகமான சனி வக்ரநிலையில் பார்த்து பலப்படுத்துவதால் வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் அபரிவிதமான பணவரவுகளும் கண்டிப்பாக உண்டு. வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்து தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு தற்போது உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களை நிறைய தேடி வரும். வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்குள் சனி வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் கண்டிப்பாகவே வெற்றிமேல் வெற்றியோகங்களும் பணவரவுகளும் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய குடும்பத்தில் உறவுகள் பலப்படும். குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை அதிகரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டம் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகளில் இருந்து கொண்டிருந்த சிக்கல்கள் சிரமங்கள் காரிய தாமதங்கள் தடைகள் கண்டிப்பாகவே அபரிவிதமான வேகமெடுத்து பின்னோக்கி பயணிக்கக்கூடிய சனியால் நீங்கி சுபகாரியங்கள் இனிதாக நிறைய நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லாவிதமான சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள், கஷ்டநஷ்டங்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு பணவரவுகள் நிறைந்தவைகளாகவும் முன்னேற்ற யோகங்கள் நிறைந்தவைகளாகவும் வளர்ச்சி வாய்ப்புகள் நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் இந்த தருணங்களில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக நிறைந்து கிடைக்கும். நீண்ட காலங்களாக நல்ல வரன் தேடி தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த தனுசுராசியை சேர்ந்த உங்களுக்கு இந்த தருணங்களில் கண்டிப்பாகவே உங்களுடைய இல்லம் தேடி நல்ல வரன் வரக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டங்கள், யோகங்கள், சாத்தியக்கூறுகள் நிறைந்து கிடைக்கிறது. தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தில் பெரும்பான்மையான கிரகங்கள் சுபபலத்துடன் உங்களுக்கு பயணித்துக் கொண்டிருப்பதால் உடல் சார்ந்த ஆரோக்கிய தொந்தரவுகள் உள்ளிட்ட மேலும் பல பாதிப்புகளும் இழப்புகளும் ஏமாற்றங்களும் இந்த நேரத்தில் உறுதியாகவே உங்களை விட்டு முழுவதுமாக நீங்கும். நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருந்தபடியே முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைந்து வக்ரசனி அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய உடல் ரீதியான மனரீதியான தொல்லைகள் விலகுவது மட்டுமல்லாமல் உற்சாகத்துடன் புத்துணர்ச்சியுடன் பல்வேறு விதங்களான பணிகளை கையாண்டு காரிய வெற்றிகளை நிறைந்து காண முடியும். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே இருக்கின்ற பல்வேறு விதங்களான கசப்பான நிகழ்வுகளும் சங்கடங்கள், நெருக்கடிகள், கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் விலகி நன்மைகள், யோக பலன்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சிக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் உறுதியாகவே வெற்றி உண்டு. சந்தோஷங்களை எளிதாக நிறைந்து பெறுவது மட்டுமல்லாமல் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே பாசம் அன்பு அதிகரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த சனிவக்ர பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது என்பதை துல்லியமாக சனி தெளிவுபடுத்துகிறார். நீங்கள் ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருக்கின்ற நல்ல வரன் அமைவதோடு மட்டுமில்லாமல் புத்திரபாக்கியம் உள்ளிட்ட மேலும் பல அதிர்ஷ்டயோக பாக்கியங்கள் கண்டிப்பாகவே இந்த தருணத்தில் இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக அமைகிறது. அருமையான அற்புதமான குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகளை சந்திக்கக்கூடிய இனிதான நேரமாகவும் இந்த தருணங்கள் அமைகிறது. உங்களுடைய உத்தியோகத்தை பொறுத்தமட்டில் வேலை தொழில் போன்றவற்றிற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சனி வக்ரநிலையில் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான ஆதரவு என்பது மூத்தாதிகாரிகள், சக ஊழியர்கள், நிர்வாகத்தினர்கள் என அனைவரிடத்திலிருந்தும் நிறைந்து கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட நல்லபல சிறப்பு வாய்ந்த மாற்றங்கள் அபரிவிதமான வேகமெடுத்து வக்ரநிலையில் பயணிக்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறது. இந்த நேரத்தில் புதிதாக முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் மட்டுமல்லாமல் புதிய வேலைவாய்ப்பு உள்ளிட்ட மேலும் பல பணிகளில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த தருணங்களில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். நிரந்தரமான வேலைவாய்ப்பு, அயல்நாட்டு வேலைவாய்ப்பு உள்ளிட்ட நீங்கள் ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருக்கிற பணிரீதியான சலுகைகள் போன்ற எல்லாம் இந்த நேரத்தில் மிகவும் பலமாக இனிதாக நிறைய கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு. உங்களுடைய ஆசைப்படி உங்களுடைய புதிய முயற்சிகள் கைகூடி வரும். வியாபாரத்துறை தொழில்துறையில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள், சங்கடங்கள் இந்த நேரத்தில் உங்களை விட்டு முழுவதுமாக நீங்கும். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் சந்திக்கக்கூடிய விதத்தில் பல நல்ல முன்னேற்ற யோகங்கள் வியாபாரத்துறை மற்றும் தொழில்துறையில் உறுதியாகவே உண்டு.
மாநில மத்திய அரசாங்கத்தின் சலுகைகள் நீங்கள் ஆசைப்பட்டபடியே உங்களுக்கு சாதகமாக அமையும். நீங்கள் எதிர்பார்க்கின்ற பணவரவிற்கான நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு தக்கதருணத்தில் உங்களுக்கு பக்கபலமாக சாதகமாக கைகூடும். மிகப்பெரிய அளவிலான லாபங்களையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் வியாபாரத்துறை மற்றும் தொழில்துறை அபிவிருத்தி அடையும். கலைத்துறை ரீதியான விஷயங்களில் உங்களுடைய திறமைகளுக்கு அதிகாரம் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கும். விருதுகளையும் பெற முடியும். புதிய வாய்ப்புகள் கைகூடி வரும். புதிய படைப்புகளை வெற்றிகரமாக மேற்கொள்ள முடியும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். ஆபரண ஆடை சேர்க்கை நிறைந்து கிடைக்கும். அரசியல் ரீதியான விஷயங்களில் சிக்கல்கள் சிரமங்கள் நீங்கும். கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் பெயர் புகழ் செல்வாக்கு அதிகரிக்கும். அரசியல் எதிர்கால முன்னேற்றத்திற்கான அபரிவிதமான அஸ்திவாரங்களை போட முடியும். படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வி சார்ந்த பணிகளில் உறுதியாக உயர்வுகள் உண்டு. ஆசிரியர்களின் பெற்றோர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். உங்களுடைய நினைவாற்றல் அதிகரிக்கும். அதிக மதிப்பெண்களை பெற முடியும். விவசாயிகளுக்கு அத்தியாவசியமான வசதிகளுக்கு குறை இருக்காது. நல்லபல யோக பலன்கள் கண்டிப்பாக உண்டு. விளைச்சல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்க அதிர்ஷ்டங்கள் உண்டு. தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு வக்ரகதியில் அசுரவேகத்துடன் பயணிக்கக்கூடிய சனியின் அமைப்பால் யாராலும் கொடுக்க முடியாத யாராலும் தடுக்க முடியாத அளவிற்கு இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு பணவரவுகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான முன்னேற்றங்களுக்குமான வளர்ச்சியோகங்களுக்குமான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சனி பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற குருவிற்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய சனி தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானம் வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாமிடத்திற்கும் ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு தைரியாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற சனி உங்களுடைய ராசிக்கு நான்காமிடத்திற்குள் திருக்கணிதத்தின்படி நுழைந்திருந்தாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரியஸ்தானத்திற்குள் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலத்துடன் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடத்தில் ஆட்சி பலம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரமென்பது உங்களுக்கு பண தன வசிய யோகம் அபரிவிதமாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் சனி ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையையும் பெறுவது கூடுதல் சிறப்பு விசேஷ பலன்களை அள்ளிக் கொடுக்கிறது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடத்தில் சனி வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து ராசிக்கு இரண்டாமிடத்தை நோக்கி பயணிப்பது சிறப்பு. மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்தை முழுமையாக ஆட்சிபலத்துடன் பலப்படுத்தக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே தொட்டதெல்லாம் துலங்கும்.
தொட்டதெல்லாம் பொன்னாகும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். மூன்றில் வக்ரநிலையில் பயணிக்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல காரிய வெற்றிமேல் வெற்றியோகங்களை நிறைந்து பெறுவதற்கான அருமையான காலகட்டமாக இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டம் அமைவதில் எந்தவிதமான மாற்றுக்கருத்தும் இல்லை என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக வக்ரநிலையில் மூன்றாமிடத்தில் பயணிக்கக்கூடிய சனி உறுதிப்படுத்துகிறார். உங்களுக்கு இருக்கின்ற அதிக அளவிலான கடினமான காரிய தடைகள், தாமதங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தையும் உடைத்தெறிந்து வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உயர்வு நிலைகளையும் பணவரவுகளையும் இனிதாக நீங்கள் சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான தொடர்ச்சியான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் கண்டிப்பாகவே அதீதமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து உள்ளது. தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு நடுநிலை தவறாத நீதி தவறாத கிரகமாக இருக்கக்கூடிய சனி நீங்கள் செய்யக்கூடிய புண்ணிய பாவங்களுக்கு துல்லியமாக கணக்கிட்டு அதற்கு ஏற்றவாறு நன்மைகளையும் தீமைகளையும் கொடுப்பார். இப்படிப்பட்ட சனி இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தில் ராசிக்கும் மூன்றாமிடத்தில் ஆட்சிபலம் பெற்று சனியின் நண்பரான ராகுவோடு சேர்க்கை பெற்று வெற்றி சகாயஸ்தானத்தை பலப்படுத்துவது சிறப்பு. சனி இந்த தருணத்தில் வக்ரகதியில் திரும்பி ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் தனஸ்தானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தாலும் குடும்பம் சார்ந்த பல்வேறு விதங்களான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைய சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பமும் வாய்ப்பும் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெளிவுபடுத்துகிறார். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கண்டிப்பாகவே இந்த நேரத்தில் உங்களை தேடிவரக்கூடிய சிறப்பான வாய்ப்புகள் நிறைந்த அருமையான தருணங்களாக அமைந்துள்ளது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த தருணத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள பெருமாள் பகவானுக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்யுங்கள்.